பொருட்டாகவே மதிக்கல, அணில் போல் அட்ராசிட்டி, காவல்துறை வச்ச ஆப்பு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தன்னுடைய அரசியல் பிரச்சாரத்தை திருச்சியில் தொடங்கினார். சென்னையில் இருந்து தனி விமானம் மூலம் திருச்சி வந்தடைந்த விஜயை பார்க்க வேண்டும் என்ற உற்சாக மிகுதியில் தொண்டர்கள் அங்குமிங்கும் அணில் போல் விமான நிலையத்திற்குள் ஓடினர். தடுப்புகளை தாண்டி குதித்தனர். இதனால் திருச்சி விமான நிலையமே போர்க்களமானது. விமான நிலையத்தில் ஆங்காங்கே காலணிகள் சிதறிக் கிடந்தன. இந்த பரபரப்பிற்கு இடையே பெண்கள் உள்ளிட்ட பலர் மயங்கி விழுந்தனர். இதன் காரணமாக விமான நிலையத்திற்கு வரக்கூடிய பயணிகளும் விமான நிலையத்திலிருந்து வெளியேறக்கூடிய பயணிகளும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. காவல்துறை விதித்த நிபந்தனைகளில் விஜய் பரப்புரை மேற்கொள்ளும் வாகனத்திற்கு பின்னால் 5 வாகனங்கள் தவிர எதுவும் செல்லக்கூடாது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதேபோல் தொண்டர்கள் விஜயின் வாகனத்தை பின்தொடரக்கூடாது என தமிழக வெற்றிக் கழக தலைமையும் அறிவுறுத்தியிருந்தது. ஆனால் இவற்றையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தொண்டர்கள் பைக்கில் விஜயின் வாகனத்தை பின்தொடர்ந்து சென்றனர். இவர்களின் வாகனத்தை TVS tollgate அருகே மடக்கிய போலீசார் சாவிகளை பறிமுதல் செய்து வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு செல்ல அறிவுறுத்தினர். திருச்சி விமான நிலையம் முதல் பிரச்சாரம் மேற்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ள மரக்கடை எம்ஜிஆர் சிலை வரை தொண்டர்கள் பலரும் திரண்டுள்ளனர். வீடுகள், சுவர்கள், கட்டிடங்கள், மரங்கள் உள்ளிட்டவற்றின் மேல் விஜய் கட்சியினர் ஏறி நின்று விஜய்க்காக காத்து கொண்டிருக்கின்றனர். காலையில் நடக்க வேண்டிய பிரச்சாரம் விஜய் வருகையால் தாமதமானது. காலை 10:30 மணிக்கு விஜயின் பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் விஜய் திருச்சி விமான நிலையத்தில் இருந்து வெளியில் வருவதற்கே 1 மணி நேரத்திற்கு மேலானது. அதே சமயம் விஜயின் வாகனத்தை 5 வாகனங்கள் தான் பின்தொடர வேண்டும் என காவல்துறையினர் அறிவுறுத்தியிருந்தனர். ஆனால் 5000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து செல்கின்றன. திருச்சியில் போக்குவரத்து முற்றிலும் ஸ்தம்பித்துள்ளது. காலையில் நடக்க வேண்டிய பொதுக்கூட்டம் தொடர்ந்து தாமதமாகி மதிய வேளையை நெருங்கிவிட்டது. குறிப்பாக பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தைகள், பெரியவர்கள் பிரச்சாரத்திற்கு வரவேண்டாம் என தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் குழந்தைகளுடன், சிறுவர்களுடன் பெண்கள், பெரியவர்கள் என பலரும் வந்துள்ளனர். தொடர்ந்து தாமதமாகி வருவதால் தண்ணீர் கூட இல்லாமல் தொண்டர்கள், ரசிகர்கள் தவித்து வந்தனர். கடும் வெயில் காரணமாக சிலர் மயக்கமடைந்துள்ளனர். மயக்கமடைந்தவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பிரச்சாரம் நடக்கும் பகுதிகளில் உள்ள கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளதால் உணவு, குடிநீர் இல்லாமல் பொதுமக்கள் தவித்து வருகின்றனர். அந்த வகையில் விஜய் சொன்னதை காற்றில் பறக்கவிட்ட தொண்டர்கள் கட்டிடங்களின் மேல் ஏறி நிற்பது, பிரச்சார வாகனத்தை பின்தொடர்வது என போக்குவரத்திற்கு இடையூறான செயல்களை செய்து வருவதை பார்க்கும் பொதுமக்கள் தமிழ்நாட்டை விஜய் காப்பாற்றுவது இருக்கட்டும், முதலில் அணில் போல் விஜய் ரசிகர்களிடமிருந்து விஜயை பத்திரமாக மீட்டு வீட்டுக்கு அனுப்புங்கப்பா என்கிறார்கள் பொதுமக்கள்.